ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்தம். சான்ற பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உலக சமுதாய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு aatmadharmaayogaa YouTube channel மூலமாகவும் அதனுடைய ஃபவுண்டராக இருக்கக்கூடிய அருள்நிதி குண்டலினி யோகி பழனிவேல் அவர்களுடைய நல்லாட்சியாலும் உலக மக்கள் அனைவரும் சுபிட்சமடைந்து எல்லா வளமும் நலமும் ஓங்கி வாழ வாழ்த்தி மகிழ்வித்து மகிழ்கிறேன். காயமே கோயில் என்று திருமூலதேவர் பாடிய பாடலுடைய கருத்தை இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பாடல்: அண்ணலை வானவர் ஆயிரம் பேர் சொல்லி உண்ணுவர் உள் மகிழ்ந்து உள் நின்ற அடிதொழ கண் அவன் என்று கருதுமவர்க்கு பன்னவன் பேரன்பு பற்றி நின்றானே. இதனுடைய பொருள் குருவின் திருவார்த்தையாக, தேவர்கள் இறைவனை அவனன்றன் ஆயிரம் பெயரும் கூறி வழிபடுதலோடு தியானமும் செய்கின்றோம். ஆனால் இறைவனுடைய திருவடிகள் தம்முள்ளே நிற்கின்றன என்ற ஒரு உள்ளார்ந்த மகிழ்ச்சி கொண்டு தமது அறிவு அவன் என்று கருதுபவர்களுக்கு அம் மகாதேவன் தானும் பேரன்பு கொண்டு அவர்களின் உடம்பில் விளங்குகின்றான். அவர்களின் உயிரை உடம்பை இடமாக கொண்டு விளங்குகின்றான். சிந்தனையாளர்களே, நாம் என்னதான் ஆயிரம் பெயர்களை கொண்டு நாமங்களை கொண்டு இறைவனை போற்றினாலும் அவன் திருவடியை தொழுதாலும், பட்டினத்தார் சொன்னது போல காடு மேடு மலை எல்லாம் நான் அலைந்து திரிந்தேன், சிவத்தை காணவில்லை. ஆனால் நான் ஓரிடத்திலே அமர்ந்து என்னுள்ளே நான் இவன் இவன் சிவனாக இருக்கின்றான் என்ற உணர்வு வந்த பிறகு எனக்குள் எழுந்த முதல் கேள்வி, சிவம் என்னுள்ளே இருக்க நட்டக்கல் பேசுமோ என்றார். இங்கு எதையும் நாம் கொச்சைப்படுத்தவில்லை. கல்லுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்பது அனைவரும் அறிந்த வினவே. ஏனென்றால் இறைவன் அணுக்குள் அணுவாகவும் அணுக்கு மூலமாகவும் இருக்கின்றான். ஆனால் அந்த இறைவனை புறத்தே தேடுவதில் எந்த பயனும் இல்லை.
எல்லா ஞானியர்களும் அறிவில் சிறந்தவர்களும் விஞ்ஞானிகளும் மெய்ஞானிகளும் தனக்குள்ளே இருக்கின்ற அறிவை பயன்படுத்தி அது பிறருக்கும் பயன்படுகின்ற அளவுக்கு பூத்து மனம் வீசுகின்ற மலராக இருக்கின்றார்கள். இதை ஏன் சாதாரண ஒரு மனிதன் அறிந்து கொள்ள முடியாது? நிச்சயமாக முடியும். உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையும், செய்வோம் சாதனை செய்வேன், சாதகன பண்ணுவேன் அப்படின்னு வரணும். அதாவது பயிற்சி முறையிலே நான் வருவேன். நான் தேரி பிராக்டிக்கல் இல்லாமல் தேரி செய்து எந்த பயனும் இல்லை. ஆகையினால பிராக்டிக்கலோடு தேரியும் தேரியோடு சார்ந்த பிராக்டிக்கலும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் உனக்குள்ளே ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் இறைவன் தனித்து இயங்கிக் கொண்டிருக்கின்றான் என்பதை உணர முடியும். அதுதான் இங்கே தேகமே கோயில். காயம் என்றால் இந்த உடல், கோயில் என்றால் இறைவன் இருக்கக்கூடிய தூய்மையான பரிசுத்தமான உடல். இதை ஐம்புலன்களால் நாம் தூய்மையை கெட்டு விடுகின்றோம். அந்த தூய்மையை கொண்டு வருவதற்கு யோகமும் தியானமும் இறை சிந்தனையும் நல் எண்ணங்களும் உச்சி முதல் பாதம் வரை முழுக்க முழுக்க இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். எண்ணம் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். சொல் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். செயல் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீங்கள் உங்கள் குடும்பம் வளமோடு வளம், நலமோடு நலம் ஓங்கி வாழ்வதோடு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றமும் நட்பும் ஓங்கி வாழ்வார்கள், வளமோடும் நலமோடும் என்பதில் ஐயமில்லை. முயற்சி செய்யுங்கள், வெற்றி அடையுங்கள். ஓம் குருகாந்த் ஈசாய சச்சிதானந்தம்.